வணக்கம். குதிகால் வலியை விரட்டும் வெந்நீர். குதிகாலில் வலி இருப்பவர்கள் முதலில் எலும்பின் வளர்ச்சி ஏதேனும் ஏற்பட்டுள்ளதா என்பதை எக்ஸ்ரே மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே குதிகால் சதை, கணுக்கால், உள்ளங்கால் ஆகியவை உடலின் பாரத்தை தாங்கும் எலும்புகளும் சதைகளும் அதிகமாக உள்ள இடங்களாகும். உள்ளங்கால் மற்றும் கணுக்கால் தசைகள் வலுவிழந்தால் நடக்க முடியாது, நிற்க முடியாது. குதிகால் வலி, இடுப்பு வலி ஆகியவை ஏற்படும். இவை வராமல் தடுக்க இரவு படுக்கும் முன், காலையில் குளிப்பதற்கு முன்னும் உள்ளங்கால்களில் எண்ணெய் தடவிக்கொள்ளுதல் மிகவும் அவசியம். சகசாரதி தைலம் நூறு மில்லியும் கற்பூராதி தைலம் நூறு மில்லியும் கலந்து ஒரு இரும்பு கரண்டியில் சிறிது எண்ணெயை சூடு செய்து இரவில் படுக்கும் முன் வலது கணுக்கால், குதிகால், சதை ஆகிய இடங்களில் மசாஜ் செய்து வெந்நீர் நிரம்பிய பாத்திரத்தில் கால் மூழ்கும் அளவு பதினைந்து நிமிடம் வரை வைத்திருந்து பிறகு துணியால் காலை துடைத்துவிட்டு படுக்கச் செல்லவும். வலி மிகவும் விரைவில் குணமடையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.